Sivagangai Ajithkumar lockup death மரணம் மறைவதற்குள் கள்ளக்குறிச்சியில் மீண்டும் ஒரு சம்பவம் வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. Kallakurichi அடுத்துள்ள ஏர்வாய்ப்பட்டினம் கிராமத்தைச் சேர்ந்தவர் ஜெயபால். இவரிடம் துபாயில் வேலை இருப்பதாக அதே கிராமத்தைச் சேர்ந்த சக்திவேல் என்பவரின் மகன் விஜய் 2024ஆம் ஆண்டு கூறியிருக்கிறார். சுற்றுலா விசாவில் ஜெயபாலை துபாய் நாட்டிற்கு வேலைக்கு அனுப்பி வைத்துள்ளார் விஜய். பணிக்கு சென்ற ஒரே மாதத்தில் கவலைக்கிடமான நிலையில் வென்டிலேட்டர் உதவியுடன் தமிழகம் திரும்பியுள்ளார் ஜெயபால். அவரது மனைவியான மலருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. Kallakurichi அரசு மருத்துவக் கல்லூரியில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் 3 நாட்களில் உயிரிழந்தார் ஜெயபால். இதுகுறித்து விஜயிடம் ஜெயபாலின் மனைவி மலர் கேள்வி எழுப்பியுள்ளார். நீ என்னிடம் ஏதாவது கேள்வி கேட்டால் உனது கணவருக்கு நடந்ததான் உனக்கும் நடக்கும் என்றும் குடும்பத்தோடு கொன்றுவிடுவேன் என்றும் விஜய் மற்றும் அவரது சித்தப்பா ஆகியோர் கொலை மிரட்டலும் விடுத்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்து ஜெயபாலின் மனைவி மலர் கச்சிராபாளையம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். ஓரிரு மாதங்கள் கடந்தும் போலீசார் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. நீதிமன்றம் சென்று FIR பதிவு செய்ய வேண்டுமென வழக்கு தொடர்ந்து நீதிமன்றமும் FIR பதிவு செய்ய உத்தரவு பிறப்பித்துள்ளது. FIR பதிவு செய்ததுடன் எந்த நடவடிக்கையும் இல்லை. இந்த நிலையில் மலரின் அக்கா மகனான விக்கி தனது சித்தப்பாவின் இறப்பிற்கு காரணமானவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டுமென கச்சிராபாளையம் காவல் நிலையத்திற்கு நேரடியாக சென்று ஆய்வாளரிடம் கேட்டதாக கூறப்படுகிறது. இதையடுத்து கோபமடைந்த காவலர்கள் இரவு நேரம் என்று கூட பார்க்காமல் காவல் நிலையத்தின் வெளியில் இருந்து விக்கியை அடித்து காவல் நிலையத்திற்குள் இழுத்து சென்றுள்ளனர். தற்போது இது தொடர்பான வீடியோ வெளியாகி சமூக வலைத்தளங்களில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கும்பலாக காவலர்கள் தாக்கும் வீடியோ காட்சி வெளியாகி மக்களிடையே மீண்டும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் ஒரு மாதத்திற்கு முன்பு நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. இது சம்பந்தமாக தற்போது கச்சிராபாளையம் காவல் நிலைய முதல்நிலை காவலர் மணிகண்டன் என்பவரை Kallakurichi மாவட்ட ஆயுதப்படைக்கு மாற்றம் செய்து நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த நிகழ்வில் தொடர்புடைய மற்ற காவலர்களின் செயல்பாடுகள் குறித்து விசாரிக்க Kallakurichi உட்கோட்ட காவல் துணை கண்காணிப்பாளருக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது.
எடுங்க, நீ எடுங்க.
போ, கொஞ்சம் வெளியே இரு சார், போங்க, உள்ள இருங்க.
வெளியே வெள்ளமா இருங்க.
நீ பெரிய.